ஆமா அன்றைய தினம் நீங்கள் ஐந்தாவது இல்லாத ஒரு உடையதான் நடத்தி இருந்தீர்கள் அது சம்பந்தமாக உரையா தருத்துள்ளதே நான் I yeah. நிறைவே கூறிக்கூட்டம் சபைத்தோடு முறைப்படி கலைக்கப்படுத்துறாங்க இதுல ஒரு விடயத்தை நான் கௌரவ உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்துறேன் அன்றைக்கு முதலாவது தினம் அன்று இடம்பெற்ற கூட்டத்தொடர்ல வந்து இவர்கள் தனிப்பட்ட அதாவது முதல்வர் ஆளுநர் தேர்வு வந்து மூன்று பேர் சொல்லி எந்த விதமாக வந்து அஜெண்டா வந்து குறிப்பிடப்படவில்லை அப்ப அதை ஏற்றுக்கொள்ள முடியாது எங்கட கட்சி சார்பில் இருக்கிற பன்னெண்டு பேரும் இதுக்கு மறுப்பு தெரிவித்து இன்றைக்கு நாங்கள் கடிதம் கொடுக்க போறோம் இது என்ற பிரச்சனைகளை நீங்க ஆராய்ந்து நீங்க உங்களுக்கு சுயமான முடிவுக்கு வரலாம் தெரிவித்துக் கொள்றோம் கௌரவ

வழங்கப்பட்ட அனுமதியை நான் முன்மொழி உறுப்பினர்கள் கையெழுத்தி அனுமதிக்கப்படவில்லை அதே போன்று என்னுடைய விளையாட்டுத் துறையினர்கள் அதாவது சுகாதார குழு சபையில் அனுமதிக்கப்படவில்லை

ரொகே கதைய கேட்டது சம்பந்தமா வலிக்குது. இது என்னமான சம்பந்தமே இல்ல. பத்தகுது செல்றேன்னு சொல்லி. இங்க தசா. முழுக்க முட்டை வளவரவில்லை சோகாரம் புழு அனுமதிக்கப்படவில்லை தயார் செய்திருக்கு எல்லாருமே சோகாரம் புழு அனுமதிக்கப்படவில்லை அடுத்த முழுதான் சோழர்களும் தெரியப்பட வேண்டும் சோகாரத்தில் அனுமதிக்கப்படவில்லை ¡Muy